யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஹோட்டல் ஒன்றில் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் அவர்கள் இருவருக்கும் இடையிலே ஏற்பட்ட பிரச்சனை தொடர்பாக தற்போது மேலும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. நேற்றைய தினம் அது தொடர்பான ஒரு சிசிடிவி காட்சிகளை நாங்கள் பார்த்திருந்தோம். அது தவிர மீண்டும் இரண்டாவதாக மற்றொரு சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி இருந்தது. ஆகையால் இவை தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தற்பொழுது விடயத்திற்கு வருவோம். நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பாக தொடர்ந்து பல சர்ச்சைகள் நிலவி வருகின்றது. அதாவது அவர் செய்கின்ற ஒவ்வொரு விடயங்களுமே பெரிய அளவில் பேசப்படுகின்ற விடயமாக இருக்கும். ஆனால் அதனை தாண்டி அதிலே என்ன இருக்கின்றது, என்ன விடயம் நடந்தது, யார் மீது புலை என்பது தொடர்பாக பெரிய அளவிலே யாருமே ஆராயப் போவதில்லை. ஆனால் அவற்றையெல்லாம் பார்க்க வேண்டிய கடமை அனைவருக்குமே இருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஒரு சம்பவம் தொடர்பாக நேற்றைய தினம் காலை முதலே செய்திகள் வெளியாகியிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நேற்று முன்தினம் இரவு வேளையிலே ஹோட்டல் ஒன்றில் வைத்து நபர்களை தாக்கினார் என்றும், அதன் தொடர்ச்சியாக ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும், அவருக்கு சத்திர சிகிச்சை செய்வதற்கு பரிந்துரை செய்யப்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பான தகவலை யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் வெளியிட்டிருந்ததாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தது. அது தவிர ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இவ்வாறு அடாவடியாக ஒருவரை தாக்கிவிட்டார், இவ்வாறு அவர் வம்பிழுத்து தாக்கிவிட்டார் என்று கூறப்பட்டு வந்தது. அது தவிர ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் தனது முகநூல் பக்கத்திலே ஒரு காணொலி ஒன்றினை பகிர்ந்திருந்தார். அதிலே ஒருவர் வந்திருந்து அவர்களுக்கு முன்னால் கதைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்போது நீங்கள் காணொலி எடுப்பது பிழைதானே, கௌசல்யா சட்டத்தரணி உங்களுக்கு தெரியாதா, எப்படி ஒருவருடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் காணொலி எடுப்பீர்கள் என்று அவர் கதைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அர்ச்சுனா ராமநாதனோ கௌசல்யாவோ எந்தவித கதையும் கதைக்கவில்லை. அதனை காணொலியாக பதிவு செய்து அர்ச்சுனாவின் முகநூல் பக்கத்திலே அது வெளியிடப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் இது தொடர்பாக செய்திகள் வெளியாக இருந்தது. அந்த ஹோட்டலிலே என்ன நடந்தது என்பது தொடர்பாக பலருக்கும் பல கேள்விகள் எழுந்தது. அர்ஜுனா தரப்பில் பிழையா அல்லது அந்த நபர்கள் தரப்பில் பிழையா, என்ன நடந்திருக்கும் என்கின்ற ஒரு கேள்வி இருந்தது. இரண்டு தரப்பும் இரண்டு வேறு கருத்துக்களை கூறிக்கொண்டு வந்தார்கள். அர்ஜுனாவின் ஆதரவாளர்கள் ஒரு கருத்தையும், அர்ஜுனாவுக்கு எதிராக இருப்பவர்கள் அல்லது அந்த வீடியோவிலே தோன்றுகின்ற நபருக்கு ஆதரவாக இருப்பவர்கள் என்று பலரும் பல்வேறு விதமான கருத்துக்களை கூறி வந்த நிலையில்தான் நேற்றைய தினம் மதியம் வேளையிலே திடீரென சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் வைரலாகி இருந்தது. அதாவது குறித்த அந்த ஹோட்டலில் பதிவாகி இருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சியை சமூக வலைத்தளத்தில் சிலர் வெளியிட்டிருந்தார்கள். அந்த தொடர்ச்சியாக அது ஊடகத்திலும் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த காட்சியை பார்க்கின்ற போது ஓரளவிற்கு அங்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருப்பதாக பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். அந்த வகையில் அர்ச்சுனா அவர்கள் அங்கு இருக்கின்றார். அப்போது அவர்கள்தான் அர்ச்சுனாவை தேடி போகின்றார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெறுவதாக அந்த காட்சிகள் வெளியாகி இருக்கின்றது. நேற்றைய தினம் நான் எனது யூடியூப் சேனலிலே வெளியிட்டிருந்தது ஒரு காட்சி தான். அந்த காட்சியை வெளியிட்டதன் பின்னர் மற்றொரு வீடியோ காட்சி வெளியாக இருந்தது. அது இன்னொரு தரப்பில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு காட்சியாக இருக்கின்றது. அதாவது ஒரே ஹோட்டலில் ஒரு தரப்பு கமராவில் வெளியான காட்சி ஒரு காட்சி, அது தவிர எதிர் திசையில் இருக்கின்ற கமராவில் பதிவான காட்சி இன்னொரு காட்சியாக வெளியிடப்பட்டிருந்தது. ஆகவே ஒன்றைத்தான் நான் வெளியிட்டிருந்தேன். அந்த மற்ற காட்சிகளையும் நீங்கள் தற்பொழுது இந்த பதிவிலே பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். அந்த வகையில் என்ன நடந்தது என்பது தொடர்பாக அந்த காட்சிகளை முழுமையாக பார்க்கின்ற போது உங்களுக்கே புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். அதனை தாண்டியும் அந்த காட்சி வெளியானதன் பின்னரும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எவ்வாறு இப்படி தாக்கலாம், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி தாக்கலாம், சட்டத்தை எப்படி கையில் எடுக்கலாம், வன்முறையை எப்படி கையில் எடுக்கலாம் என்கின்ற பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தனது சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்கின்ற பதிவில் பார்க்கின்ற போது, அதாவது அவர்கள் தான் வம்பிழுத்தார்கள், தங்கம் I love you என்றார்கள். அதனை தாண்டி பல கதைகளை அவர்கள் பேசியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் நான் அவர்களை காணொலி எடுக்க வேண்டியே வந்தது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அது நீண்ட விளக்கமாக அதிலே அவர் குறிப்பிட்டிருந்தார். அது தொடர்பான காணொலியை JK report YouTube சேனலில் நேற்றைய தினம் நான் வெளியிட்டிருக்கின்றேன். பார்க்காதவர்கள் பார்க்கலாம். இவ்வாறு இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடந்து முடிந்ததன் பின்னர் தான் போலீசார் தற்பொழுது இது தொடர்பாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளியிட்ட தகவலின் அடிப்படையிலே இரண்டு தரப்பு முறைப்பாடுகளும் தற்பொழுது பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக தற்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. விசேடமாக சிசிடிவி காட்சிகளை மையப்படுத்தி விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றோம். அது தவிர நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வெளியிட்டிருக்கின்ற செய்தியிலே எனது தற்பாதுகாப்பிற்காக நான் தாக்கினேன் என்று அவர் அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அது தவிர அவர் தாக்குகின்ற போது அர்ஜுனாவால் கண்ணாடி ஒன்று உடைக்கப்பட்டதாகவும் அந்த கண்ணாடிக்கான நஷ்ட ஈட்டினை அர்ஜுனாவிடமிருந்து பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கையினை அந்த ஹோட்டல் நிர்வாகம் முன்னெடுத்திருப்பதாகவும் இன்று வெளியான இணையதள செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறுதான் அந்த பிரச்சனை இடம்பெற்று இன்று இங்கே வந்து நிற்கின்றது. ஆகவே மக்களாகிய நீங்கள் இந்த விடயத்தை பாருங்கள். இதிலே யார் சரி யார் பிழை என்பதை நீங்களே புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கும். அதனை தாண்டி ஒருவரை தாக்குவது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது சட்டப்படி பிழையும் கூட. ஆனால் ஒரு அளவிற்கு ஒரு மனிதனை சீண்டுகின்ற போது அல்லது அங்கே அவர்களது வார்த்தை பிரயோகங்கள் அந்த மனிதனை உணர்ச்சி ஊட்டுகின்ற வகையில் இருக்கின்ற போது அவர் தன்னை மறந்து தாக்குவது என்பது ஒரு இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விடயம். அதன் அடிப்படையில் அதனையும் கொஞ்சம் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக இந்த தொகுப்பிலே நாங்கள் அனைத்து கருத்தையும் முன்வைத்திருக்கின்றோம். நீங்களே முடிவெடுங்கள் எது சரி யாரில் பிழை என்பதை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.